பேச்சாளர் பேச வேணாமா?
பேசிட்டு வாங்க நடுவர்களே, நாங்க போய் டான்ஸ் ஆடுறோம், நீங்க பேசிட்டு வாங்க பொறுமையா.
ரைட்டு.
கல்வி அப்படிங்கிறது வெறும் தகவல்களை மட்டும் திரட்டுறதுக்கு அல்ல. கல்வி என்பது வெறும் தகவல்களை மட்டும் திரட்ட அல்ல, அது ஒரு மனிதனை இந்த சமுதாயத்தில் மனிதனாக செதுக்குவது அப்படின்னாரு அன்னைக்கே விவேகானந்தர். ஆம், உண்மைதான். இவங்க எல்லாம் முன்னாடி பேசுறாங்க பூர்ணிமா மேம், அவங்களாம் கிணத்து தவளையா இருப்பான்னு நினைக்கிறேன். ஆமா, அவங்களுக்கு எங்க நேரம் இருக்குது? எப்ப பார்த்தாலும் செல்போனு கீழேயே பார்த்துட்டு போறது வர்றது இப்படியே இருந்தா எங்க நேரம் இருக்கு? பீப்புள் மேனேஜ்மெண்ட், நிஜமா சொல்றேங்க, இந்த காலத்துல படிப்பு இருக்கிறது முக்கியம் இல்ல, பீப்புள் மேனேஜ்மெண்ட் தான் முக்கியம் நான் சொல்லுவேன். ஒரு மனிதன் கூட எப்படி நம்ம பழகணும், எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். வருங்கால இன்ஜினியர்ஸ் உங்களை கண்டிப்பா நீங்க எங்கேயோ போயிடுவீங்கடா, சரியா? அந்த அளவுக்கு வந்து
இதே மாணவர்கள் தான் வேலையில்லா திண்டாட்டத்தை போது எழுதுனாங்க, தயவு செய்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தை இடித்து விடுங்கள், அதை கட்டுகின்ற பணியாவது எங்களுக்கு கிடைக்கட்டும்னு சொன்னாங்க. ஏன்னா கல்வியில வேலை வாய்ப்பு இல்லாத நிலைமையும் வந்திருக்கிறது. நடக்க வைக்கணும்.
கண்டிப்பாங்க ஐயா. இப்போ வேலை அவங்க படிச்சுட்டா வேலை கிடைச்சிருமா உடனே? நீங்களே சொல்லுங்க, படிச்சுட்டா வேலை கிடைச்சிருமா? இன்னைக்கு இத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேர் வேலைக்கு போகணும்னா அவங்களுக்கு தேவையானது முழுக்க முழுக்க ஒழுக்கம் அப்படிங்கிற நற்பண்புகள் தான் நான் சொல்லுவேன் நடுவர் அவர்களே. வானுயர பறக்கும் பட்டம் கூட, வானுயர பறக்கும் பட்டம் கூட நம்ம ஒரு கையில புடிச்சிட்டு இருந்தாதான் அது கரெக்டான திசையில பறக்கும், இல்லைன்னா அது எங்கேயோ போய் சேர்ந்துரும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு மாணவர்கள் என்னதான் கல்வி கற்றாலும் அவங்களுக்கு ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா அவங்களால எங்கேயும் எதையும் அச்சீவ் பண்ண முடியாதுன்னு நான் சொல்றேன் நடுவர் அவர்களே. அதாவது நற்பண்புகளே என்ன? ஃபர்ஸ்ட் நற்பண்புகள் என்ன? நற்பண்புகள்னா பொறுமை, அமைதி, சமுதாயத்தில் ஒன்றி போதல், எளிமை, நேர்மை, உண்மை, இதெல்லாம் தான் நற்பண்புகள். இந்த பேரெல்லாம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு பேக் பெஞ்சர்ஸ்க்கு, அப்படிதானே? அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இந்த வார்த்தைகள்லாம் மறந்தே போயிடுச்சு இன்னைக்கு மக்கள் மனதுல. எங்க போனா படிக்கிறோமா, வீட்டுக்கு போறோமா, தூங்குறோமா, திரும்பி படிக்கிறோமா, வீட்டுக்கு போறோமா, தூங்குறோமா அப்படின்னு இருந்துச்சு. பட் நம்ம சொசைட்டி வந்து நமக்கு சொல்லி தர்றது, நம்ம ஒழுக்கம் இல்லாத ஒரு நற்பண்புகள் இல்லாத ஒரு மாணவனை எந்த இடத்துலயும் மரியாதையா நடத்தவே முடியாதுங்க. அதை தான் நான் சொல்றேன். 2017ல இருந்து 2023ஆம் ஆண்டு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல 23 பேர் வந்து நீட் தேர்வால தோல்வி அடைஞ்சு இறந்திருக்காங்க. 23 பேர். அத்தனை பேருக்கும் படிப்பு இல்லைன்னு சொல்றீங்களா, இல்ல அறிவு இல்லைன்னு சொல்றீங்களா? அப்படி கிடையவே கிடையாதுங்களே. அத்தனை பேருக்கும் மன உறுதி என்ற நற்பண்பு இல்லை நடுவர் அவர்களே. அதனால மட்டும்தான் இன்னைக்கு அத்தனை பேர் இறந்தாங்க. அந்த மன உறுதின்ற நற்பண்பு இருந்திருந்தா இன்னைக்கு இத்தனை பேர் இறக்க வேண்டிய நிலைமையே கிடையாது. ஆனா ஆனா நாங்க 10 அரியர் வச்சிருப்போம். என்ன கைஸ், நாங்க 10 அரியர் வச்சிருப்போம். நாங்களாம் அந்த கேங்கு. ஆனா நாங்க மன உறுதியோட இருப்போம் பாத்தீங்களா? அதனால ஒரு ஃப்ரெண்டு தோத்து போயிட்டு அரியர் வச்சுட்டு இருந்தா அவனை பக்கத்துல கூப்பிட்டு, டேய் மச்சான் வாடா வாடா பாத்துக்கலாம், வாடா ஒரு ஸ்டோரி சொல்றேன் உனக்குன்னு சொல்லி, let me see a single குட்டி story, pay attention, listen to me, if you want take it or else வேணாம் tension, leave it baby, life is so short நண்பா, ஆல்வேஸ் பி ஹாப்பி, பலவித ப்ராப்ளம்ஸ் will come and go, கொஞ்சம் சில் பண்ணு மாப்பு அப்படின்னு தட்டி கொடுத்து தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல மன உறுதி தானே வேணும். அந்த மாதிரி தான் சொல்றேன். ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து நம்ம அன்புக்கு உதாரணம் அன்னை தெரேசாவை சொல்றோம், அன்புக்கு உதாரணமா அன்னை தெரேசாவை சொல்றோம், எளிமைக்கு உதாரணமா காந்திஜியை சொல்றோம். ஆனா அவங்க எல்லாருமே காந்தி தாத்தா, நேரு மாமா அப்படின்னு தானே சொல்றோம். இந்த பண்பு இருக்கிறதுனால தானே இன்னைக்கு இத்தனை பேர் மனசுலயும் ஆழ்ந்து இருக்கிறாங்க அவங்க. காந்திஜி லாயர் தான், அவர் வந்து ஒரு சட்ட வல்லுநர், ஓகேங்களா? ஆனாலும் அவர் நினைச்சிருந்தா இந்த அகிம்சையை வந்து சட்டப்படி போராடி இருக்கலாம். எதுக்காக வந்து சட்டப்படி போராடாம அகிம்சையை கையில எடுத்தாரு? சோ அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு அவர் இந்த அகிம்சை முறையில போராடின பண்பு தான் அவர் இன்னைக்கும் வந்து மக்கள் மனசுல குடியிருக்கிறதுக்கு காரணம். அதாவது கல்வி, அதாவது கொஞ்சமா படிக்கிறோம் பாத்தீங்களா, இந்த படிக்கிற பசங்க கூட சேரவே கூடாதுப்பா, அப்படிதான் இருக்கும். கொஞ்சமா படிக்கிறான் பாத்தீங்களா, அவன் என்ன பண்ணுவான், ஊரை விட்டு போயிடுவான். கொஞ்சம் நிறைய படிக்கிறவன் ஸ்டேட்டை விட்டு போயிடுவான். இந்த ரொம்பவே படிக்கிறான் பாருங்க, அவன் நாட்டையே விட்டு அப்ஸ்காண்ட் ஆயிடுவான். ஆனா எங்களை மாதிரி பேக் பெஞ்சர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, நானும் பேக் பெஞ்சர்ஸ் தான், நானும் ECA department electronic communication engineering students தான் நானுமே. ஸோ இந்த பேக் பெஞ்சர்ஸ்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க, டேய் போற மச்சான், 50 ரூபாய் இருந்தா பெட்டி கடை வைப்ப, 500 ரூபாய் இருந்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்ப, 5 லட்சம் இருந்தா என்ன வைப்போம், 5 லட்சம் இருந்தா நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்போம், 50 லட்சம் இருந்தா அதே அறிவாளிகளுக்கு, அதே படித்த அறிவாளிகள் 100 பேரை கொண்டு வந்து அவனுக்கு நான் வேலை கொடுப்பேன்டான்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. அதுதான் நடுவர் அவர்களே. அதே மாதிரிதான் எங்க மாமா இருக்காருங்க, என் ஆத்துக்காரு. நிஜமாவே சொல்றேங்க, தங்கத்திலயும் தங்கம், சுத்தமான தங்கம். படிப்பு இல்ல, திறமை இல்ல, அவரை நான் இக்னோர், அதாவது படிப்பு அவருக்கு பெருசா இல்ல, 10th தான் படிச்சிருக்காரு, திறமையும் இல்ல. ஆனா 15 பவுன் நகை போட்டு எங்க அம்மா விலை மதிக்க முடியாத என்னையும் சேர்த்து கொடுத்து விட்டாருங்க. எதுக்காக? ஒரே ஒரு விஷயம் தாங்க, அவருடைய ஒழுக்கம். அவருடைய ஒழுக்கம் மட்டும்தான் காரணம். அதுக்காக ஊரே வந்து பொண்ணு கேட்டுச்சுங்க என்னைய. நம்ப முடியாத விஷயம் தான், ஆனா நம்பிதான் ஆகணும், வேற வழி இல்ல, வேற வழி இல்ல, நம்பிதான் ஆகணும்.
ஆமாமா ஆமா, வேற வழி இல்லை, நீ நம்பித்தான் ஆகணும். இல்ல, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை குடிமகன்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் பார்த்துட்டு வந்தேன் உங்க வீட்டுக்காரர்.
ஏங்க போய் பாருங்க, எங்க வீட்டுக்காரர் செழுமையா இருப்பாரு. நாங்களாம் கிடைச்சது கிஃப்ட்டுங்க. போய் கேட்டு பாருங்க, சிறப்பு.
ஆமாங்க, வெளியே வரும்போது கொய்யாக்கா மிட்டாய் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு வாங்கினாருங்க. எங்கிட்ட சில்லறை வாங்கி போனாரு.
அதாவது நம்ம தல அஜித்தை தெரியாதவங்க யாராவது இருக்க முடியுமா? தலைனாலே தலை தாங்க. அவர் மட்டும்தாங்க தலை. அவர் எதனால எல்லாருக்கும் பிடிக்குது? ஒண்ணுமே இல்லைங்க, அவர் சூப்பர் அது ஒண்ணே.
முதல்ல உங்க மேல கேஸ் போட போறாங்க. அவரை ஏகேன்னு தான் கூப்பிடணும், தலைன்னு கூப்பிடக்கூடாது. மறந்துட்டீங்களா?
பரவாயில்லைங்க, நாங்க ஃபேன்ஸ், எங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படிதானே கூப்பிடுவோம். என்ன ப்ரோ சொல்றது? நாங்க தலைன்னு தான் ப்ரோ கூப்பிடுவோம். தலை எதுக்காக தலைன்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடுறாங்க சொல்லுங்க? அவர் என்ன பிளாக் பஸ்டர் படம் கொடுக்குறாருன்னா, இல்ல கார் ரைசர்னா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவருடைய ஒன்னே ஒண்ணு என்னன்னா, எப்படி இருக்கிறாரோ மனுஷன் அப்படியே நிற்கிறாரு பாத்தீங்களா? அந்த எளிமை குறையாம எப்படி இருக்கிறாரோ அப்படி இருக்காங்க பாத்தீங்களா? ஆளாளுக்கு டை தேடிட்டு இருக்கிற காலத்துல வெள்ளை முடிதானே என் ஃபேஷன் சொல்லிட்டு அந்த ஃபேஷனை வெளியே கொண்டு வந்தாரு பாத்தீங்களா? அதனாலதான் இன்னைக்கு அவர் தலை நிக்கிறாருங்க. இறுதியா சொல்றேன், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று பிச்சை எடுத்தாவது கல்வி கற்கணும்னு சொன்னாங்க. ஆமா, உண்மைதான். ஆனா கல்வியை விட மிக சிறந்தது ஒழுக்கம்ங்க. அந்த ஒழுக்கத்தை தான் நம் முதுமொழி காஞ்சி ஆறுகளி உலகத்து மக்கட்கு எல்லாம் ஓதலின் சிறந்தது என்று ஒழுக்கம் உடைமை என்று சொல்லியிருப்பாரு. ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு ஒரு போதும் உதவாது, ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு ஒரு போதும் உதவாது. நல்ல பண்புள்ள மாணவர் மட்டுமே இந்த சமுதாயத்திற்கு தேவை. அவர்களாலே இந்த சமுதாயம் முன்னேற்றம் அடையும் என்று கூறி வாய்ப்பிற்கு விடை பாராட்டி நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம். Happy Pongal to all.